அண்ணனைப் போல் தலைவரை காண்பது அரிது. முன்னாள் அமைச்சர் பி.டி. சரஸ்வதி. சிதம்பரத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு புரட்சித் தலைவர் காரில் சென்று கொண்டிருந்தார். பின்னால் நானும் நூர்ஜஹான் ரஜாக்கும் இன்னொரு காரில் சென்று கொண்டிருந்தோம். வழியில் ஒரு கிராமத்தில் மூதாட்டி ஒருவர் கையை காட்டினார். உடனே காரை நிறுத்திவிட்டு புரட்சித் தலைவர் இறங்கிவிட்டார். காரை நிறுத்திய அன்னையின் கரத்தை பற்றியபடி ஒரு குழந்தையைப் போல் நடந்து சென்றார். அந்த அன்னை தன்னுடைய குடிசைக்கு புரட்சித் தலைவரை அழைத்துச் சென்று நசுங்கி போன ஒரு அலுமினிய குவளையில் மோரை கொடுத்து குடிக்க வேண்டும் என்று கூறினார். அதுதான் தன்னுடைய விருப்பம் என்றும் அவர் தெரிவித்தார். மறுப்பேதும் கூறாமல் அதனை புரட்சித் தலைவர் வாங்கி குடித்தார். அந்த மூதாட்டியின் மகனுடைய சிறிய பெட்டிக்கடை மிகவும் மோசமாக இருந்தது. புரட்சித் தலைவர் உடனே ரூபாய் 500 கொடுத்து கடையை சீர்படுத்தும்படி கூறினார். நெல்லை மாவட்டத்தில் பாளையங்கோட்டை மருத்துவமனையில் கால் ஊனமான டிரைவர் ஒருவர் ஆபரேஷன் செய்து கொள்ள மறுத்தார். அவரது தாய் தன்னுடைய பிள்ளைக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று பயந்து அழுதார். ஒரு தலைவர் நேரில் சென்று டிரைவரிடம் ஆறுதல் கூறி துணிவூட்டினார். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்து கால் எடுக்கப்பட்டு மரக்கால் வைத்தனர். அந்த டிரைவர் கடை வைத்து நடத்துவதற்கென்று புரட்சித் தலைவர் பணமும் கொடுத்தார். உடல்நலம் அடைந்ததும் டிரைவருக்கு தலைவர் நேரில் பார்த்து நன்றி சொல்ல சென்னைக்கு வரவேண்டும் என்று ஆசை உடன் பார்க்க வருவதாக விருப்பம் தெரிவித்தார். புரட்சித் தலைவரிடம் இதனை தெரிவித்தேன். அந்த அம்மாவுக்கு நான் தான் தலைப்பிள்ளை. அவர்கள் நன்றி சொல்ல வந்தார். அந்நியன் ஆகிவிடுவேன். அவரை தாய்க்கு ஒழுங்காக ஆதரவு தரும்படி கூறுங்கள். இதுவே என்னை பார்ப்பதற்கு சமம் என்றார் புரட்சித் தலைவர். இப்படி பல நிகழ்ச்சிகள் என் நெஞ்சில் வலம் வருகின்றன. என்னை பொறுத்தவரையில் மற்ற தலைவர்களிடம் இல்லாத பல சிறப்புகள் பண்புகளை புரட்சித் தலைவரிடம் காணுகிறேன். மக்கள் மீது அவர் அன்பு செலுத்துவதைப் போலவே அவர்களும் தங்கள் வீட்டு பிள்ளையாக அவரை கருதுகிறார்கள். ஒரு மாநாட்டிலோ கூட்டத்திலோ இன்னொருவர் நன்றாக பேசிவிட்டால் அவரை அடுத்து அழைக்கக்கூடாது என்று ரகசியமாக உத்தரவு போடுகின்ற தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். பெங்களூர் ஒரு நிகழ்ச்சிக்கு முதல்வருடன் சென்றிருந்தேன். முன்னாள் மத்திய அமைச்சர் சிக்கந்தர் பக்த் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நமது புரட்சித் தலைவரை பேசும்படி கேட்டுக்கொண்டார். எங்கள் அமைச்சர் பேசுவார் என்று அவரிடம் கூறிவிட்டு என்னை பேசும்படி சொன்னார். என்னுடைய ஆங்கில பேச்சை சிக்கந்தர் பக்த் மற்றும் அதிகாரிகள் பாராட்டுவதை கேட்டு தலைவரின் முகம் மலர்ந்தது. பேசி முடித்ததும் முதலில் பாராட்டியது புரட்சித் தலைவர்தான். ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் என்ற குரட்பா எனது நினைவிற்கு வந்தது. இதுபோல் ஒரு தலைவரை பார்ப்பது அரிது. மற்றவர்களை பெருமையாக தன் எதிரில் பேசுவதைக் கண்டாலே பலருக்கு பிடிக்காது. அதோடு அவர்களை அனுப்பி வைத்து விடுகிறவர்களும் இருக்கிறார்கள். தலைவருடைய சுறுசுறுப்பை கண்டு அனைவரும் இருந்து விடுவார்கள்.
அவர் ஓய்ந்து அமர்ந்திருந்து நான் பார்த்ததே இல்லை. காலையில் பொறுப்பற்று தேர்தல் பிரச்சாரம் செய்யத் தொடங்கி மறுநாள் அதிகாலை வரை மின்னல் வேகத்தில் பல ஊர்களுக்கு சென்று லட்சோப லட்சம் மக்களை சந்தித்து உரையாடுவது சாதாரணமானதல்ல. இப்படி தன்னை நாட்டுக்காக மக்களுக்காக அர்ப்பணித்துள்ள புரட்சித் தலைவரது தலைமையில் கழக அமைச்சரவையில் இடம் பெற்றிருப்பதை பெரும் பேறாக கருதுகிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் சில பழைய சம்பவங்களை நினைவுக்கு கொண்டு வந்த உங்களோடு பகிர்ந்து கொள்வது நல்லது என்று கருதுகிறேன். மாநில இளைஞர் காங்கிரஸ் பெண்கள் பிரிவு அமைப்பாளராக 1966ஆம் ஆண்டு பணியாற்றிய நான் அதன் பின்பு மாநில மாதர் பிரிவு அமைப்பாளரானேன். 1972ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கலைஞர் கருணாநிதி முன்னணியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேர்ந்தேன். NVU Somu அவர்களிடம் புரட்சித் தலைவரை பார்க்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தேன். புரட்சித் தலைவரை திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து விலகிய பின்பு அலை ஓசை வேலூர் நாராயணன் அவர்களை சந்தித்து ஆலோசனை கேட்டேன். இந்த திமுகவில் உங்களால் இருக்க முடியாது. புரட்சித் தலைவர் கட்சி ஆரம்பித்த பிறகு அதில் சேருங்கள், இல்லையேல் காங்கிரசிற்கே போய்விடுங்கள் என்று வேலூர் நாராயணன் தான் கூறினார். 12ஆம் தேதியே கலைஞர் கருணாநிதிக்கு திமுகவிலிருந்து நான் விலகுவதாக கடிதம் அனுப்பினேன். அலை ஓசையில் எனது விலகல் செய்தி வந்தது. எப்போது சேர்ந்தேன், எப்போது விலகினேன் என்று அவர்களே கேட்டனர். சென்னையில் புரட்சித் தலைவருக்கு ஆதரவானவர்களை ஒரு நாளைக்கு 500 பேருக்கு மேல் கைது செய்தனர். வாரி கொடுத்த வள்ளல் புரட்சித் தலைவரை விலக்கிய கலைஞர் கருணாநிதி எங்கு சென்றாலும் பேச முடியாத நிலை இருந்தது. தமிழகம் முழுதும் கொந்தளிப்பாக இருந்த சமயம். கழகம் துவக்கப்படுவதற்கு முன்பே கழகத் தோழர்களுக்காக வாதாடிய பெருமை எனக்குண்டு. கழகம் துவக்கப்பட்டது. 18ஆம் தேதி மதியம் அம்மாவுடன் சென்று தலைவரை பார்த்தேன். மாம்பலம் அலுவலகத்தில் கூட பிறந்த மூத்த அண்ணனை பார்ப்பது போன்ற, நெடுநாள் பழகியது போன்ற உணர்வு ஏற்பட்டது. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் புரட்சித் தலைவர் பணிதான் முதன்மையானது. ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் கூட ஓய்வெடுக்க மாட்டார். அப்போதைய வேட்பாளர் சோர்ந்து போய் தலைவர் மீதே தூங்கிவிடுவார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் படைபலம், பணபலம், ஆட்சியின் அச்சுறுத்தல், இந்திரா காங்கிரஸ் எதிர்ப்பு இத்தனையையும் எதிர்த்து கழகம் வென்றதற்கு புரட்சித் தலைவர்தான் முக்கிய காரணம். பிரபல ஆங்கில பத்திரிகை ஒன்றில் அடுத்த தேர்தலுக்கு MGR வர வேண்டாம், அவரது குல்லாய் கண்ணாடி அடையாளம் வந்தாலே போதும் என்று எழுதியிருந்தனர். எங்கள் அம்மாவுக்கு கால் ஒடிந்த போது தலைவரே வந்து ராமாராவ் நர்சிங் ஹோமில் சேர்த்தார். ஒரு மணி நேரம் அம்மாவின் அருகில் இருந்து ஆபரேஷனுக்கு சம்மதிக்க வைத்தது அவர்தான். நான் பயப்படுவேன் என்று என்னிடம் சொல்லவே இல்லை.
சென்னையில் உள்ள பெரிய டாக்டர்கள் பி. நடராஜன் உள்பட 10 பேர் அறுவை சிகிச்சை செய்தனர். காலை 6 மணி முதல் 9 மணி வரையில் தலைவர் அடிக்கடி போன் செய்து கொண்டிருந்தார். ஆபரேஷன் முடிந்ததும் கேட்டுக் கொண்டதால் அவர் வெளிப்புற பணப்பிடிப்பிற்கு புறப்பட்டார். மாலையில் அண்ணியுடன் வந்து பார்த்தார். அம்மா மயக்கம் தீர்ந்ததும் முதலில் தம்பி வந்ததா என்றுதான் கேட்டார்கள். என்னை கூட கேட்கவில்லை. மருத்துவ செலவு முழுவதையும் 6 மாத காலத்திற்கு அவர்தான் செய்தார். ஒரு முறை மருந்து வாங்குவதற்காக 100 ரூபாய் கொடுத்தனுப்பினேன். அதை திருப்பிக் கொடுக்கச் சொல்லிவிட்டார். எனக்கு தான் முதலில் அம்மா, அப்புறம்தான் உங்களுக்கு அம்மா என்று புன்முறுவலோடு கூறினார். இவ்வளவு பெரிய தலைவருக்கு மனைவியாக அண்ணி அமைந்திருப்பது பெருஞ்சிறப்பு. பெட்டர் ஹாஃப் என்று கூறுவதற்கு உதாரணம் அவர்கள்தான். தாயுள்ளம், அன்பும் பண்பும் கொண்ட பெருந்தன்மையும் இருப்பிடம் அண்ணியார். தலைவருடைய அத்தனை வெற்றிகளுக்கும் சரி பாதி அவர்கள்தான் காரணம். அவர்களுக்கு நான் ஒரு செல்ல நாத்தனார். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை பாசமிக்க அண்ணனே அண்ணியே கழக குடும்பத்தை பெற்றதை எண்ணி எண்ணி பெருமைப்படுகிறேன்.